வயதில் சின்ன பெண்களாக இருந்தால் இந்த லிவிங் டுகெதர், ரிலேஷன்ஷிப்பு போன்ற விஷயங்கள், காதல் காமம் போன்ற விஷயங்கள் இவர்களுக்கு கண்களை மறைக்கும். இந்த விஷயத்திலெல்லாம் இவர்கள் ஆரம்பத்தில் ஏதோ நம்மளை ரொம்ப தாங்குறாங்க, நம்மளை ஒரு ஏஞ்சல் மாதிரி வச்சு பாதுகாத்துக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் நினைத்து போவார்கள். அதன் பிறகு இவர்கள் நன்றாக உபயோகிக்கப்பட்ட பிறகு ஒரு பழைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, பழைய நட்பாக இருந்தாலும், இல்லை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு ஆறுதலுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் அது வந்து ஒரு தவறான முலாம் பூசப்பட்டு இவர்கள் ஒரு காதலர்கள் அப்படிங்கிற அளவுக்கு முத்திரை குத்தப்பட்டு இதனால் கூட நிறைய இடங்கள்ல இவர்களுக்கு திருமண வாழ்க்கை, எடுத்த காரியத்தை ரொம்பவும் கச்சிதமாக முடிப்பது, இவர்களுடைய ஒவ்வொரு செயலிலும் பார்த்தோம்னா ஒரு விதமான ஒரு புத்திசாலித்தனம் வெளிப்படும். முகம் சுளிப்பதில்லை, முன்வைத்த காலை பொதுவாகவே இவர்கள் பின்வாங்குவதில்லை. பேசும் பொழுது கூட கொஞ்சம் மௌனமாகவே பேசுவது, மிகவும் உணர்வு பூர்வமாக செயல்படக்கூடிய அமைப்பு. இந்த இரட்டைத்தன்மை அப்படிங்கிறதுனால சில நேரத்தில் கொஞ்சம் மூட் அவுட்டாகவும், கொஞ்சம் டிப்ரெஷனாகவும், சில நேரத்தில் ரொம்பவும் ஜாலியாகவும், ரொம்பவும் குதூகலமாகவும், இவங்களை எவ்வளவு தூரத்துக்கு வந்து ப்ராப்ளம் கொடுக்க முடியுமோ அதனை கொடுக்கிறார்கள். இருந்தாலும் நான் என் கணவனை விட்டு கொடுக்க மாட்டேன், என்னுடைய ஃபேமிலியை விட்டு கொடுக்க மாட்டேன், மாமனாரையும் நான் அப்பா மாதிரி பார்த்துக்குவேன், மாமியாரை நான் அம்மா மாதிரி பார்த்து, எதிர்தசையில் பயணிக்கக்கூடிய அமைப்பு, மாற்றி யோசிக்கக்கூடிய அமைப்பு, எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு புதிய கோணம், ஒரு புதிய பாதை, எல்லாருமே ஒரே மாதிரியே போகும் பொழுது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ச்சியாக ஒவ்வொரு ராசியிலும் இருக்கக்கூடிய பெண்களுடைய சுபாவங்கள் என்ன, அவங்களுக்கு என்ன ப்ளஸ்ஸு, அவங்களுக்கு என்ன மைனஸ் போன்ற விஷயங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு நிறைய சகோதரிகள் வந்து அவங்களுடைய அபிப்பிராயத்தை கமெண்ட்ஸ் மூலம் தெரிவித்ததற்கு ரொம்பவும் நன்றி அப்படின்னு சொன்னால் அது பத்தாது. அதாவது உணர்வு பூர்வமாக இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு அதற்கு நீங்கள் பாராட்டுக்கள் கொடுத்தது எங்களை மேலும் மேலும் ஊக்குவித்தது. இது மீனராசி. இந்த பதிவில் நாம் கடைசி ராசி. இப்போ ஒரு ராசி பலன் அப்படின்னு வந்துட்டா கூட மேஷத்திலிருந்து தொடங்கி பன்னெண்டாவது ராசி வரும் வரை காத்திருக்க வேண்டும். இந்த மாதிரி கடைசி வரைக்கும் காத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறதுனாலயோ என்னவோ இந்த பிரபஞ்சம் வந்து இந்த மீனராசிக்கு நிறைய விஷயங்களை அள்ளி கொடுத்திருக்கிறது. அதாவது இந்த ராசியில் தேவகுரு என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதி ஆட்சி, அசுரகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிரன் என்ற கிரகம் வந்து இந்த ராசியில் உச்சமடைகிறார். இந்த மீனராசி வந்து இரட்டைத்தன்மை, அதாவது இது ஒரு உபய ராசி, இது ஒரு நீர் ராசி, இது ஒரு பெண் ராசி. அதாவது ஞான குரு ஆட்சி செய்யக்கூடிய இடம். நிறைய சூட்சுமங்கள், மர்மங்கள் இந்த ராசியில் இருக்கிறது. இது ஒரு மறைவு ஸ்தானம், அதாவது அயன சயன போஜன ஸ்தானம். பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம்னாலே மோட்சம். அப்போ மோட்ச ராசி அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இப்போ ஒரு வீட்டில் ஒரு பெண் குழந்தை மீன ராசியில் பிறந்திருக்கிறார் அப்படின்னாவே அது ஒரு பாக்கியம். ஏன்னா அந்த சுக்கிரன் வந்து ஆட்சி செய்யக்கூடிய இடம். அப்போ அந்த சுக்கிரன்னாவே அந்த வீட்டில் ஒரு உல்லாசம், ஒரு நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம், ஐஸ்வர்யங்கள் அந்த வீட்டில் ஏற்படும். பொதுவாகவே இந்த மீனராசி பெண்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தொடக்கத்தில் ரொம்பவும் அமைதியாக இருப்பது, சிந்தித்து கொண்டே இருப்பது. இந்த மீனராசிக்கு சின்னம் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு மீன்கள் எதிர் திசையில், அதாவது மீன் எப்பொழுதுமே எதிர்நீச்சலிட்டுத்தான் செல்லும். அப்போ எதிர் திசையில் பயணிக்கக்கூடிய அமைப்பு, மாற்றி யோசிக்கக்கூடிய அமைப்பு, எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு புதிய கோணம், ஒரு புதிய பாதை, எல்லாருமே ஒரே மாதிரியே போகும் பொழுது வேறு விதமாக யோசித்து வேறு விதமாக பயணித்து நிறைய சாதனைகள் செய்யக்கூடிய அமைப்பு, புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய புதனின் நட்சத்திரம் உள்ள இருக்கிறது. கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய அந்த உத்தரட்டாதி நட்சத்திரம் பூரணமாக அங்கே உள்ளே இருக்கிறது. அப்போ ஸ்மார்ட் ஒர்க், ஹார்ட் ஒர்க் இரண்டையுமே கண்ணியமாக வெளிப்படுத்துவது, முடிந்தவரை எல்லாருக்கும் எல்லா நேரத்திலும் உதவுவது, பழி வாங்கக்கூடிய சுபாவங்கள் பொதுவாகவே இவர்களிடம் காணப்படுவதில்லை. இவர்களை நம்பி நம்ம எந்த ஒரு பொறுப்பை வேண்டுமானாலும் தைரியமாக கொடுக்கலாம். அதற்கு நம்பிக்கையாக, அதற்கு விசுவாசமாக, ரொம்பவும் லாயலாக, ரொம்பவும் ரெஸ்பான்சிபிளாக செயல்படுவது. They take care about others, sacrifice to the core. அதாவது அதிகமாக விட்டு கொடுப்பது, அதிகமாக தியாகம் செய்வது, மற்றவர்களுடைய நிலைமையை யோசித்து உணர்ந்து இறங்கி வந்து அவர்களுக்காக பொருளாதாரம் மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்தில் அவர்களையும் நாம் சீரமைக்க வேண்டும். மக்கள் சேவையே மகேசன் சேவை அப்படின்னு களத்தில் இறங்கி உதவக்கூடிய பெண்கள் எல்லாமே இந்த மீன ராசியில் வருவது. அமைதியை அதிகம் விரும்புவது, மற்றவர் கஷ்டத்தையும் தன் கஷ்டமாக எடுத்துக்கொள்வது, பேசும் பொழுது கூட கொஞ்சம் மௌனமாகவே பேசுவது, மிகவும் உணர்வு பூர்வமாக செயல்படக்கூடிய அமைப்பு. இந்த இரட்டைத்தன்மை அப்படிங்கிறதுனால சில நேரத்தில் கொஞ்சம் மூட் அவுட்டாகவும், கொஞ்சம் டிப்ரெஷனாகவும், சில நேரத்தில் ரொம்பவும் ஜாலியாகவும், ரொம்பவும் குதூகலமாகவும், Ready to go to the next level. கலைகளில் தேர்ச்சி, பெரிய வித்வானாக வரக்கூடிய அமைப்பு. அதிலும் அந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்கெல்லாம் பார்த்தோம்னா ஆயர் கலைகளை நன்றாக பிடித்து கொள்வது, கிரகித்து கொள்வது, இந்த மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இயல், இசை, நாடகம், மியூசிக்கு, அந்த நாட்டியம், இதெல்லாம் ரொம்பவும் வந்து ஒரு ரசனையுடன் அந்த பழமையை போற்றி பாதுகாப்பது, இதையெல்லாம் பார்த்து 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 ஒவ்வொரு விஷயத்தையும் பக்குவமாக செய்யக்கூடிய அமைப்பு நிறைந்தவர்கள் இந்த மீனராசிக்காரர்கள். இதையும் தவிர இவங்கள்ட்ட ஒரு ஸ்பெஷல் ஆர்ட்ஸ், ஸ்பெஷல் ஸ்கில்ஸ் தொடர்பு, எதையும் எளிதாக புரிந்து கொள்வது, ஒரு குருவை இல்லாமல் ஒரு வித்தையை கற்றுக்கொள்வது, பிறகு இவர்கள் குருவாக பலருக்கு பல வித்தைகளை எடுத்து சொல்வது, எடுத்த காரியத்தை ரொம்பவும் கச்சிதமாக முடிப்பது. இவர்களுடைய ஒவ்வொரு செயலிலும் பார்த்தோம்னா ஒரு விதமான ஒரு புத்திசாலித்தனம் வெளிப்படும். முகம் சுளிப்பதில்லை, முன்வைத்த காலை பொதுவாகவே இவர்கள் பின்வாங்குவதில்லை. வெரி வெரி சென்சிட்டிவ், இமேஜினேட்டிவ், கற்பனா சக்தி டு the core, முழுவதுமான அந்த கற்பனா சக்தி இவர்களிடம் காணப்படும். நிறைய பேர் இளம் வயதில் சில நேரங்களில் பெற்றோர்களை பிரிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். இவர்களுக்கு வந்து என்னன்னா, திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு ஃபேண்டசி மேல், அதாவது இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் ஈடுபாடு என்பது அதிகம். ஏன்னா இவங்கெல்லாம் பொதுவாகவே கலைகளில் தேர்ச்சி அடையக்கூடிய பெண்கள் தானே. அப்போது அவனுடைய கலை பிரமாதம், அவன் மியூசிக் பிரமாதம் பாப்பா, உன் டான்ஸு சூப்பர் பாப்பா அப்படின்னு யாராவது ஒருத்தங்க இவங்களை ரொம்பவும் போற்றி புகழ்ந்து பேசும் பொழுது டக்குன்னு அந்த இடத்தில் விழுந்து விடுவார்கள். டக்குன்னு அந்த இடத்துல இவர்கள் ஆஃப் ஆகி விடுவார்கள். இப்போ இவர்களுடைய ராசியாதிபதி குரு ஐந்தாம் இடத்தில் உச்சம், பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் நீசம். அந்த லாபஸ்தானம்ங்கிறது காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம். அப்போ இந்த தொழிலில் பழகக்கூடிய நபர்கள் காதல் அப்படிங்கிற பெயரில் இவர்களை நன்றாக உபயோகித்து கொள்கிறார்கள். இந்த ஒரு விஷயத்தை இவர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் அதிபதி இவர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் நீசம், இவர்களுக்கு பதினொன்னாம் இடத்துல உச்சம். அப்போ குடும்பம், குழந்தைகள், அதுவும் இல்லாமல் கூட பிறந்தவர்கள், அவர்களுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வது. அதற்காக எவ்வளவு கடன் வந்தாலும் நான் அதை சமாளிச்சுக்கிறேன். ஏன்னா என்கிட்ட வித்தை இருக்கே, என்கிட்ட தான் திறமை இருக்கே, அதை வச்சு நான் பண்ணாத ஒரு உயரம் இல்லை, நான் போகாத ஒரு உயரம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் என்னால் சமாளிக்க முடியும் என்று துணிந்து கடன் வாங்கி விடுவார்கள். ஏன்னா இவர்களே இவர்களுடைய புத்திரஸ்தானத்தில் உச்சமடைகிறார்கள். அப்போ அந்த குழந்தையை வெளிநாட்டுக்கு அனுப்பணுமா, அமெரிக்கா அனுப்பணுமா, லண்டன் அனுப்பணுமா, அனுப்பு. இங்கே வீட்டில் வந்து அடுத்த மாதம் வாடகைக்கு காசு இருக்காது. ஆனால் அவ்வளவு பெரிய ஒரு கடனை வாங்கி இவர்கள் கொடுத்து விடுவார்கள். அதன் பிறகு எதையாவது பண்ணி எப்படியாவது அந்த குழந்தைகளை கரையேற்றி மேலே உட்கார வைத்து விடுவார்கள். ஆனால் இவங்களுக்கு அந்த இறுதியில் அதற்குண்டான ஒரு அங்கீகாரமும் ஒரு மரியாதையும் கிடைக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு கேள்விக்குறிதான். இவர்களுக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் உச்சம். நிறைய பேர் இந்த மீனராசியில் பிறந்தவர்கள் அரசாங்கத்தில் உயர் பதவிகள் எல்லாம் நம்ம இவர்களை காண முடியும். இவர்களுக்கு மூணாம் அதிபதி சுக்கிரனே இவர்களுக்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடியது. அவர் வந்து ராசியில் உச்சம். அப்போ இந்த சுக்கிரன் வந்து என்ன பண்ணும்னா மனதை அலைப்பாய வைக்கும். வயதை அனுசரித்து ரொம்ப வயது முதிர்ந்த நபர்களாக இருந்தான் அப்படின்னா அந்த ஒரு நல்ல பொருளாதாரத்தை சம்பாதிக்கலாம், ஒரு பணத்தை சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பணத்தை வட்டிக்கு விடுவது, அதை வாங்குகிற நபர்களும் கரெக்டாக கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இவங்களை ஏமாத்துறது, இல்லைன்னா கொண்டு போய் வந்து ஏதாவது ஒரு நிதி நிறுவனங்களில் போட்டு ஒரு மோசடிகளை சம்மதிக்க வேண்டிய சூழ்நிலை. வயதில் சின்ன பெண்களாக இருந்தால் இந்த லிவிங் டுகெதர், ரிலேஷன்ஷிப்பு போன்ற விஷயங்கள், காதல் காமம் போன்ற விஷயங்கள் இவர்களுக்கு கண்களை மறைக்கும். இந்த விஷயத்திலெல்லாம் இவர்கள் ஆரம்பத்தில் ஏதோ நம்மளை ரொம்ப தாங்குறாங்க, நம்மளை ஒரு ஏஞ்சல் மாதிரி வச்சு பாதுகாத்துக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் நினைத்து போவார்கள். அதன் பிறகு இவர்கள் நன்றாக உபயோகிக்கப்பட்ட பிறகு இவர்கள் தூக்கி எறியப்படுவதை இவர்களே உணர்வார்கள். அப்பொழுதுதான் இவர்கள் திருந்துகிறார்கள். கூடுதல் கவனம் தேவை. அந்த திருமணம் அப்படின்னு வரும் பொழுது நிறைய மீனராசி பெண்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, ஏழாம் இடத்தின் அதிபதி ராசியில் நீசம், களத்திரக்காரகன் அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரன் ஏழாம் வீட்டில் நீசம். அப்போது ஏதோ ஒரு விஷயத்தை இழந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் அந்த திருமண வாழ்க்கையை இவர்கள் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. நிறைய பேர் குழந்தை பிறந்த பிறகு உடல் பலகீனம் அப்படிங்கிறது இந்த மீனராசி பெண்களுக்கு ஏற்படுகிறது. இல்லைன்னா லைஃப் பார்ட்னர் வந்து ஒரு மாதிரி ஒரு இயலாமைங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு போய் இந்த மீனராசி சகோதரி அம்மாவாகவும் அப்பாவாகவும் மருமகளாகவும் மகனாகவும் மகளாகவும் புகுந்த வீட்டில் எல்லா வேலையும் செய்து கொண்டு மெழுகுவர்த்தி போல் எரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படுகிறது. நாலாம் அதிபதி புதன் ராசியில் நீசம். அப்போ இவங்களுடைய தாய், இவங்களுடைய பூர்வீகத்திலேருந்து இவங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் நிறைய இடத்துல இவர்களுக்கு வர்றதில்லை.
அப்படியே வந்தாலும் அது எப்படி வருது அப்படின்னா, அந்த புதன் வந்து ஏழில் வந்து உச்சமாக, அது காலபுருஷனுக்கு ஆறாம் இடமா கடனோட வருகிறது. அந்த சொத்தே ஒரு பத்து லட்ச ரூபா மதிப்பு இருக்கும், அதுக்கு பேரில் ஒம்பது லட்ச ரூபா கடன் இருக்கும். இந்த சொத்து உனக்கு, அதில் உள்ள கடனையும் நீ தான் அடைச்சிக்கணும் அப்படிங்கிற அளவில் வந்து கொண்டு வந்து இவர்களுக்கு ஒரு பிரச்சனையாக முடிகிறது. மாத்துலகாரகன் புதன். அப்போது மாமான்னு கூப்பிடுற உறவு யாரு? அக்கா புருஷன் மாமா. இப்போ அத்தையுடைய ஹஸ்பண்டு மாமா, கணவனுடைய அப்பா மாமா. இந்த மாமான்னு இவர்கள் யாரை கூப்பிடுகிறார்களோ அவர்களெல்லாம் இவர்களுக்கு ஏதாவது ஒரு பாதகத்தை செய்து விடுகிறார்கள். பாதகம்னா ஒரு நெகட்டிவ், ஒரு அவமானம், ஒரு தோல்வியை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆறாம் அதிபதி சூரியன் இரண்டாம் இடத்துல உச்சம் போவாங்க. கவர்மெண்ட் ஜாபுக்கு போவாங்கன்னு சொன்னேன் இல்லையா? நிறைய மீனராசி சகோதரிகள் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பணத்தையும் கொடுத்து ஏமாந்து அதற்காகவும் காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்வது தான் நிதர்சனமான உண்மை. இவர்களுக்கு இந்த கோல்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிலைப்பதில்லை. ஏன் இந்த கோல்டு நிலைப்பதில்லை அப்படின்னா, நிறைய வந்து பிரச்சனைகளையும் கடன்களையும் சுமைகளையும் இவர்கள் மேல் தள்ளப்படுகிறது. அப்போ அதனையெல்லாம் இவர்கள் தீர்ப்பதற்கு வேறு வழி இல்லாமல் அந்த அணிகலன்களை கலட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுகிறது. இவர்களுடைய லாபஸ்தானாதிபதி சனி இவர்களுக்கு இரண்டாம் இடத்தில் நீசம், இவர்களுக்கு அஷ்டமத்தில் உச்சம். பொதுவாகவே எட்டாம் இடத்துல சாட்டான் அப்படின்னு ஒன்று வந்துருச்சுன்னா ஒரு பிரச்சனை முடிஞ்சால் அடுத்த பிரச்சனை, அது முடிஞ்சால் அடுத்த பிரச்சனை, அது முடிஞ்சால் அடுத்த பிரச்சனைன்னு தொடர்ச்சியாக பிரச்சனைகள் இவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கிறது. இவர்களுக்கு பாக்யாதிபதின்னு சொல்லக்கூடியது செவ்வாய் லாபத்தில் உச்சம். அப்போது இவர்களுக்கு ஜாதகத்தில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா இதுதான். இப்போ இந்த செவ்வாய்ங்கிறது பூமி, இடம், ப்ராப்பர்ட்டிஸை குறிகாட்டுகிறது. இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கி வைத்த மீனராசி சகோதரி, அது சும்மா ஒரு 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 சென்ட் இடமா கூட இருக்கலாம். இவங்களுக்கு கஷ்டகாலம்னு வரும் பொழுது இந்த இடம் பூமி தான் இவர்களுக்கு கை கொடுக்கும். அதையும் கூட அவர்கள் எளிதாக வாங்க முடியாது. ஏன்னா எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானத்துக்கு அதிபதியாக தான் இந்த செவ்வாய் வருகிறது. மேஷத்துக்கு அவர் எட்டாம் இடம், மறைவு ஸ்தானத்துக்கு அதிபதி. இப்போ அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கிறது கூட படாத பாடுபட்டுத்தான் இவர்கள் வாங்குகிறார்கள். இவர்களுடைய பத்தாம் அதிபதி ஜீவனாதிபதி லாபத்தில் நீசம், புத்திரஸ்தானத்தில் உச்சம். அப்போ இவங்களுடைய ஜீவனம், உழைப்பு, அந்த ஹார்ட் ஒர்க், ஸ்மார்ட் ஒர்க் எல்லாமே குழந்தைகளுக்குத்தான் போய் சேருகிறது. இந்த குழந்தைகள் குழந்தைகள்னா ஏன்னா கணவன் வந்து பெரிதாக பொறுப்பெடுத்து கொள்வதில்லை. இந்த பாப்பா ரொம்பவும் ஸ்மார்ட்டாக இருக்குது, பெரிய டேலண்டடாக இருக்குன்னு சொல்லி எல்லா பொறுப்புகளையும் இவர் மேல் சுமத்தி விடுகிறார்.
இவங்களுடைய இன்லாஸும் இவங்களை எந்த அளவுக்கு, ஏன்னா இவங்க ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கிறதுனால எந்த ஒரு சூழ்நிலையும் இவர்கள் சமாளித்து விடுகிறார். அப்படிங்கிறதுனால இவங்களை எவ்வளவு தூரத்துக்கு வந்து ப்ராப்ளம் கொடுக்க முடியுமோ அதனை கொடுக்கிறார்கள். இருந்தாலும் நான் என் கணவனை விட்டு கொடுக்க மாட்டேன், என்னுடைய ஃபேமிலியை விட்டு கொடுக்க மாட்டேன், மாமனாரையும் நான் அப்பா மாதிரி பார்த்துக்குவேன், மாமியாரை நான் அம்மா மாதிரி பார்த்துக்குவேன்னு சொல்லி, இதுதான் வந்து மோட்ச ராசியாச்சே, அப்போ இது நீர் ராசியாச்சே, எவ்வளவுக்கு அளவு கழுவி கழுவி ஊத்தப்பட்டாலும் தனிமையில் அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு வேறு வழி இல்லாமல் திரும்பவும் அவங்களுக்கே சர்வீஸ் பண்ணுவதற்கு போய் இவர்கள் நிற்கிறார்கள். ஏன்னா இவங்களுடைய கர்மா வந்து இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணி சர்வீஸ் பண்ணி அந்த நெகட்டிவ் கர்மாவை இவர்கள் கிளென்ஸ் செய்து கொள்ள வேண்டும், அப்புறம் இவர்கள் மோட்சத்துக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய அந்த பிரபஞ்ச விதியாக அமைகிறது. இவர்களுடைய விரயஸ்தானாதிபதியும் அஷ்டமத்தில் வந்து மறைகிறது. இவர்களுடைய லாபஸ்தானாதிபதியும் அஷ்டமத்தில் வந்து மறைகிறது. அப்போ பிரமாதமான புத்திசாலித்தனம், ஆற்றல் எல்லாமே இந்த மீனராசி பெண்களுக்கு பொதுவாகவே அமைந்திருக்கிறது. அதிகமான சுயநலம் பிடித்த நபர்கள்னு சொல்லலாம். அந்த சுயநலம் என்ன அப்படின்னா, தன்னுடைய கணவன், தன்னுடைய குழந்தை, அந்த சுயநலத்தில் கூட தனக்குன்னு இல்லாமல் தன்னுடைய குடும்பத்துக்காக ரொம்பவும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இவ்வளவு திறமை இருந்தும் நாம் நிறைய இடங்கள்ல அவமானப்பட வேண்டியிருக்கே, அந்த குழந்தைகள் செய்கிற தப்புக்கெல்லாம் நம்ம போய் மன்னிப்பு கேட்க வேண்டியிருக்குது அப்படின்னு எல்லாம் அதை ஒரு தோல்வியாக அவனம் அவமானமாக எடுத்துக்கொள்ளாமல் தொடர்ந்து போராடக்கூடிய நபர்கள். இப்போ இந்த ராசியில வந்து சுக்கிரன் உச்சம் அப்படிங்கிறது அஷ்டமாதிபதி உச்சம், பாதகாதிபதி நீசம். பாதகாதிபதியுடைய நட்சத்திரத்துக்கு இடத்தை கொடுத்த ராசி, அஷ்டமாதிபதி அசுரகுருவை உச்சமடைய விட்ட ராசி. அப்போ இந்த சுக்கிரன்னா உல்லாசம், காதல், காமம்னு நான் ஏற்கனவே சொன்னேன். இந்த ஒரு இடத்தில், இந்த ஒரு விஷயத்தில் தான் மீனராசி சகோதரிகள், மீனராசி பாப்பாக்கள் நிறைய இடங்களில் தோல்வியை சந்தித்து சந்தித்து தனிமையில் அமர்ந்து அழுகிறார்கள். அது திருமணத்துக்கு முன்னாடியும் இருக்கலாம். சில நேரத்தில் என்னாகும், திருமணத்துக்கு பின் கணவனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் உதவவில்லை, கணவனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் சப்போர்ட் இல்லைன்னு தெரிந்த பிறகு ஒரு பழைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, பழைய நட்பாக இருந்தாலும், இல்லை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு ஆறுதலுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் அது வந்து ஒரு தவறான முலாம் பூசப்பட்டு இவர்கள் ஒரு காதலர்கள் அப்படிங்கிற அளவுக்கு முத்திரை குத்தப்பட்டு இதனால் கூட நிறைய இடங்கள்ல இவர்களுக்கு திருமண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை, குறிப்பாக இவங்க வந்து இந்த சிம்ம ராசியவோ இல்லை துலா துலா ராசியவோ இந்த நட்சத்திரத்துக்கு நட்சத்திர பொருத்தம் இருந்தாலும் இவ்வாறு கல்யாணம் செய்து கொண்டால் நிறைய பிரச்சனைகளை இவர்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. ராசியில் உச்சமடையக்கூடிய சுக்கிரன் நம்மை தூண்டுவார். அது வந்து காதல் காமம் மட்டும் கிடையாது. ஒரு பொருளாதார முதலீடு, ஒரு இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஒரு வேலை வாய்ப்புக்காக நாம் பணம் கொடுப்பது, அரசாங்க வேலைக்காக காசு கொடுப்பது, இந்த மாதிரி நம்மை தூண்டி தூண்டி நம்மை ஏமாற வைத்து விட்டு அவர் நம்மை பார்த்து சிரித்து கொண்டிருப்பார். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதிகமாக ஆசைப்படக்கூடிய விஷயங்களை நாம் அடக்கி வாசித்து நம்மை நாமே கட்டுப்படுத்தி ஞானத்தை கொடுக்கக்கூடிய அந்த குருவை பலப்படுத்த வேண்டும். அப்போ மனதை கட்டுப்படுத்த வேண்டும், குருவை நோக்கி இவர்கள் தியானம் செய்ய வேண்டும், மோட்டிவேஷன் செய்ய வேண்டும். அப்புறம் இவர்கள் மெடிடேஷன், தியானம் போன்ற முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். குருவுக்குண்டான மஞ்சள் புஷ்பராகத்தை அணிந்து கொள்வது, வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு செய்வது, எப்பொழுதுமே பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே யோசிப்பது மேலும் மேலும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். தொடர்ச்சியாக முருகன் வழிபாடு, அதுவும் வியாழக்கிழமைகளில் செய்வது இவர்களுக்கு ஒரு நல்ல கவச்சமாக அமையும். நிறைய மீனராசி பெண்களுக்கு வாழ்க்கையின் பிற்பகுதியில் இந்த ஆர்த்தோ ப்ராப்ளம், லெக் ப்ராப்ளம் இதெல்லாம் ஏற்படுகிறது. இதுக்கு இவர்கள் வந்து இந்த பவளம் அப்படிங்கிற ஒரு மோதிரத்தை இல்லைன்னா பவளம்ங்கிற ரத்தினத்தை மாலையாக இல்லைன்னா மாங்கல்யத்தில் கூட அணிந்து கொள்வதன் மூலம் அந்த உடல் அவர்களுக்கு பலம் பெறும். இதுதான் இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இப்போது மீனராசிக்கு நிறைய விஷயங்களை கொஞ்சம் நான் அழுத்தம் திருத்தமாக சொன்னதுக்கு காரணம், இவர்கள் வாழ்க்கையில் தடம் புரளக்கூடாது, மேலும் மேலும் மேன்மையை நோக்கி நகர வேண்டும் என நிறைய திறமைகள் இந்த மீனராசி சகோதரிகளிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.